வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை. இன்றைய திதி காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று கார்த்திகை விரதம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குடிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல ராசிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. பொருளாதார முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களோட பேச்சு திறமை வெளிப்படும். அதனால நீங்க புகழடையக்கூடிய அமைப்பும் இருக்கு. மனநிலையிலையும் ஒரு விதமான தர்ம சங்கடமான சூழல் சிலருக்கு இருக்கும். செலவுகள் கூட கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்க நினைச்ச மாதிரி காரியத்தை நிறைவேற்ற முடியாம கொஞ்சம் தள்ளி போகலாம். பெண்களுக்கு உங்களுக்கு சரின்னு பட்டதை நியாயமா பேசி நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களோட பேச்சுக்கு இன்னைக்கு மரியாதை கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உங்க வயசுக்கு மீறிய நண்பர்கள் கிட்ட சவகாசம் வச்சுக்காம இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கலாம், கவனமா இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல எல்லாம் ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருங்க. சமையல் கட்டுல வேலை செய்யற பெண்கள்லாம் கவனமா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. குடும்பத்துல செழிப்பான சூழ்நிலை இருக்கும். உடல் நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஏற்பட்ட கலக்கங்கள்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தர்ம சிந்தனை அதிகமா இருக்குங்க. பிரார்த்தனைகள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசியில வந்து குரு பகவானோட இருந்து குரு சந்திர யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. இன்னைக்கு நல்ல யோகமான நாள்னே சொல்லலாங்க. ரொம்ப பெரிய பணவரவு இருக்கக்கூடும். சிலருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும். ஷேர் மார்க்கெட், கமிஷன் இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு தைரியமா சில காரியங்களை செஞ்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முடிவுகளையும் தைரியமா எடுப்பீங்க. நம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். நீங்க நினைச்சதை நினைச்சபடி நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சில சந்தேகங்கள், தடுமாற்றங்கள் வந்தாலும் கடினமா உழைச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்பா பொறுமையா நடந்துக்கிருவீங்க. எடுத்த காரியங்கள்ல அதிக ஈடுபாட்டோட செஞ்சு சிறப்பா முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க திருவரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியுங்க. நல்ல காரியங்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. உடன் பிறந்தவங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறுதுணையா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க போற இடத்துல எல்லாம் உங்களுக்கு மரியாதையான நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குங்க. உங்களோட முன் யோசனை அடுத்தவங்களால பாராட்டப்படும். முதியவர்களோட ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் சேரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதியான புதன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கிற தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு தீர்வு காணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெரிய பாரம் நீங்கிய மாதிரி மனசுல லேசான ஒரு நிலை இருக்கும். மாணவர்களுக்கு விலையுயர்ந்த பொருட்கள், மொபைல் போன் அல்லது பர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க.
முக்கிய வேலைகளுக்காக நீங்க சந்திக்க நினைச்ச ஒரு நபரை சந்தித்து காரியங்களை முடிச்சுக்கிருவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலரோட அலட்சியமான போக்கு உங்களோட மனசுக்கு வேதனையை கொடுக்கலாங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடமான நிலையை கொடுக்கலாம். மன உளைச்சல் அதிகமா இருக்கும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பண பிரச்சனை இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வழக்குகள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிம்மதியை கொடுக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில போகக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பத்தாவது இடமான கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானமான பதினோராவது இடத்திலையும் குருவோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. விரயஸ்தானாதிபதி ராசியில இருக்கிறதுனால நீங்க நினைச்சத வாங்கி சந்தோஷப்படக்கூடிய அளவு பொருளாதார வசதி உங்கள்கிட்ட சிறப்பா இருக்குங்க. தேவைகள் பூர்த்தியாகும். கனவுகள் எல்லாம் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி மனச நிம்மதியா வச்சுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் போன்ற அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி அன்னைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய உதவிகளை கூட சுலபமா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுக்கு பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. நம்பிக்கையானவர்களோட நட்பு கிடைக்குங்க. போட்டி பொறாமைகள் விலகும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம வம்பு வழக்குகளுக்கு வம்பு வழக்குகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. மனசுல குழப்ப நிலையில இருப்பீங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்மானமா எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வீட்டுல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்மராசி.
சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாக்கியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானத்திலையும் இருந்து குரு பகவானோட இணைந்து இருப்பது சிறப்பு. லாபாதிபதியான புதன் பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கு ஏற்றாற் போல வரவுகளும் அதிகமா இருக்கும். வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். இருந்தாலும் சக ஊழியர்கள் கூட கொஞ்சம் இணக்கமா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. பெண்களுக்கு கணவரால நல்ல யோகத்தையும் வசதிகளையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கலைகள்ல இன்னைக்கு முன்னேறி நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உங்களோட குறிக்கோள்கள், லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட அதிகமான கோபத்தை காட்டி டென்ஷன் ஆகி உடல்நிலையை கெடுத்துக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நிர்வாக திறமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கணக்கு வழக்குகள்ல, குடுக்கல் வாங்கல்ல எல்லாம் உங்களோட திறமை வெளிப்படும். நிலுவையில் இருந்த பாக்கிகள் எல்லாம் வசூலாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாழ்க்கையில புதிய பாதை புலப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய நம்பிக்கை அதிகமாக இருக்கும். முன்னோர்களோட வழிபாடு அல்லது கோயில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு காலை பொழுது வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முடிக்க வேண்டிய முக்கியமான வேலைகளையோ அல்லது புதிய முயற்சிகளையோ மத்தியானத்துக்கு மேல செய்யறது நல்லதுங்க. காலை பொழுதுல யாருக்கிட்டையும் கலகம் செய்யாம அமைதியா இருந்துருங்க. உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் தீருங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். காரியத்துல கண்ணா இருப்பீங்க. வீட்டுல ஒரு அமைதியான சூழல் இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களோட பொறுமையால இன்னைக்கு சமாளிச்சு வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நண்பர்களோட உதவி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போட்ட திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீங்க. பொருளாதாரத்துல நல்ல ஒரு சூழல் இருக்கும். தந்தையாரோட அன்பு வெளிப்படும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க.
வேலை இடத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோட நடந்துக்கிறது அவசியங்க. சிலருக்கு வாழ்க்கை துணையால யோகம் கிடைக்கும். கிடைக்க வேண்டிய பொருள் இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு மத்தியானத்துக்கு மேல இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முடிக்க வேண்டிய வேலைகளை காலை பொழுதுல முடிக்கிறது நல்லதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் காலை பொழுதுல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். மத்தியானத்துக்கு மேல பொறுமையை கடைபிடிச்சு அமைதியா இருக்கணுங்க. யார்கிட்டையும் வம்பு வழக்குகள்ல ஈடுபடாதீங்க. வாக்குவாதங்கள் பண்ணாம வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் யாருக்கிட்டையும் தர்க்கம் பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத சங்கடங்களை தவிர்க்கலாம். பண பிரச்சனைகள் கடைசி நேரத்துல சரியாகும். மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. பெற்றவர்கள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்களால மனம் சஞ்சலம் அடைஞ்சாலும் கொஞ்ச நேரத்துல சமாதானமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாம கவலைப்பட்டு உடலை கெடுத்துக்கிறத விட்டுட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமைய கையாண்டு சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய சூழல்கள்ல இருப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. பண பிரச்சனைகள் தீரும். நிலநிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி போட்டவர்கள் கூட தோற்று போற அளவுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. மனசுல சந்தோஷமான எண்ணங்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். காரிய வெற்றி இன்னைக்கு இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஆறாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்திலையும் இருந்து குரு பகவானோட இணைந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான அறிகுறிகள் இருக்குங்க. நல்ல வரன் பற்றிய செய்திகள் கிடைக்கும். செல்வ நிலையிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. வாழ்க்கை துணை கிட்ட எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு குடும்பத்துல உள்ளவங்க நடக்கிறது உங்க மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. குடும்பத்துல இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கும். மாணவர்களுக்கு அடுத்தவங்களால இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய அமைப்பு இருக்கு. எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லயும் இன்னைக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. ரொம்ப நாளா இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயம்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். சோதனைகள் உள்ள சாதனைகளா மாறும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான ஆவணங்களையோ அல்லது முக்கியமான பொருள்களையோ பாதுகாத்து வச்சுக்கிறது நல்லதுங்க. மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல ஏற்பட்ட தொல்லைகள்லாம் நீங்குங்க. சண்டை சச்சரவுகள்லாம் சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பெற்றோர்கள் கிட்ட நடந்த பண பிரச்சனை அல்லது மன சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பணவரவு சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஐந்தாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ஆறாவது இடமான சகாயஸ்தானத்திலையும் இருந்து ராசி அதிபதியோட இணைந்து இருப்பது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வியாபாரம் நடந்து பெரிய அளவுல லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆட்டோமொபைல்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கலைத்துறையில சேர்ந்தவங்க நல்ல ஒரு ஏற்றமான சூழலை பெறுவாங்க. பெண்களுக்கு வீட்டு உபயோக பொருட்கள் இன்னைக்கு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையான பொருட்களை தேவையான நேரத்துல வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களும் பக்கபலமா இருப்பாங்க. மூல நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களால மனசு புண்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத பிரயாணங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. வேலைகள்ல கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட பேச்சு திறமை சிறப்பா இருக்குங்க. தாயாரோட அன்பும் அதிகமா இருக்கும். அலுவலகத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். உயர் அதிகாரிகளால பாராட்டப்படுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட ரொம்ப பொறுப்பா பொறுமையா நடந்துக்கிருவீங்க. செலவுகள் எதுவா இருந்தாலும் தயங்காம செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மனப்பக்குவம் இருக்குங்க. நில நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல நான்காவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல திரிகோணஸ்தானமான ஐந்தாவது இடத்துல குரு பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகள் வழியில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டு தொடர்பு நல்ல பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வீட்டுல கலகலப்பான சூழ்நிலை இருக்குங்க. தந்தையாரோட உதவிகள் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம் சிறப்பா நடக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு சில சமயம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்தாரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை தாராளமா செய்வீங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறும். தெய்வ தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்களோட வீட்டு விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மனசுல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சுய தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. வேலையாட்களும் உங்களுக்கு நல்ல இணக்கமா இருப்பாங்க. மனசுல சந்தோஷமான விஷயங்கள் இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். கனவுகள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல மூன்றாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல நான்காவது இடமான சுகஸ்தானத்துல தனாதிபதியான குரு பகவானோட இணைந்து இருப்பது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பண பற்றாக்குறை தீருங்க. கடன்களை அடைச்சு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தாயாரோட அன்பும் உதவியும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்மங்கள் செய்யற மனநிலையில இருப்பீங்க. உங்களோட வேண்டுதல்கள் பலிக்குங்க. கனவுகள் எல்லாம் நனவாகும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக நடந்து மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்கள், கேலி கிண்டல்கள் எல்லாம் இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. மனசுலயும் ஒரு அலுப்பும் சலிப்பும் அதிகமாக இருக்கும்.
எதிர்பார்க்கிற விஷயங்கள் கொஞ்சம் தள்ளிக்கிட்டு போறதுனால மனசுல ஏமாற்றமான சூழல் இருக்குங்க. சாம்பல் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. பண பற்றாக்குறையெல்லாம் நீங்கும். வீட்டுல உள்ளவங்க அவங்கள புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல ராசி அதிபதியான குரு பகவானோட இணைந்து இருப்பது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். பொருளாதார வளர்ச்சியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். செல்வ நிலையில நல்ல ஒரு ஏற்றமான சூழல் இருக்கும். குடும்பத்துல இணக்கமான நிலை இருக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு உடன்பிறப்புகளால உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு உயர்வான நிலை இருக்குங்க. உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிலர் கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தாலும் வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மாறுபட்ட கருத்துக்கள் உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆயாசத்தை கொடுக்குங்க. தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்ப நிலையில இருந்து வெளியே வந்துருங்க. உறவினரோட உதவி இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.